ஹரஹர Sankara ஜெய ஜெய Sankara. ஸ்ரீ Maha periyava சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரம். september மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அனுஷ தினம். Tambaram ராஜகீழ்பாக்கத்தில் ஸ்ரீ மகா பெரியவாளுக்கான கோவில் இருக்குது. ஸ்ரீ Maha periyava கோகுலம் அறக்கட்டளை நிறுவனத்தினர் இந்த கோவிலை நடத்தின்னு இருக்கா. அனுஷ வைபவத்தின் போது உடல்நிலை சரியில்லாத குழந்தைகளுக்காக சிறப்பான பூஜைகளும் ஹோமம் அபிஷேகங்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனுஷ தினத்தன்று கலச பூஜை, கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஆவர்த்தி ஹோமம் மற்றும் பெரியவாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் இந்த அனுஷ வைபவத்தில் கலந்து கொண்டு ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொண்டு அபிஷேக ஆராதனைகளில் பங்கேற்று ஸ்ரீ மகா பெரியவாளின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு பிரார்த்திக்கிறோம். ஹரஹர Sankara ஜெய ஜெய Sankara. ஸ்ரீ Maha periyava சரணம்.
வீணார்த்த பவித்ர அனபராகினி சர்வஸ்யாப்யஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. லக்ஷ்மீ நமோ நமः. கற்பூர நீராஞ்ச தீபம் தர்ஷயாமி.
பெரியவா சரணம்.